லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் உங்களுக்காக அந்த சேனலில் இருக்குது.
நடப்பு ஐபிஎல் தொடரில் ஒன்பது போட்டிகளில் விளையாடி மூன்று போட்டிகளில் மட்டும் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது Hardik Pandya தலைமையிலான Mumbai அணி. இந்த சூழ்நிலையில் Mumbai அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற அடுத்து நடைபெறவுள்ள அனைத்து போட்டிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்கிற இக்கட்டான சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டது. இதனால் வாழ்வா சாவா என்கிற நிலையில் இருக்கும் Mumbai அணிக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அடுத்ததாக ஒரு சம்பவமும் அரங்கேறியுள்ளது. Mumbai அணி தனது பத்தாவது லீக் போட்டியை இன்று லக்னோ அணிக்கு எதிராக ஈகானா மைதானத்தில் விளையாட உள்ள நிலையில் காயம் காரணமாக ஓய்வில் இருந்து வந்த லக்னோ அணியின் மின்னல் வேக பந்து வீச்சாளரான மயங்க் யாதவ் தற்பொழுது காயம் குணமடைந்து முழு உடல் தகுதியுடன் இருப்பதால் தங்களது ஹோம் கிரவுண்டில் இன்று Mumbai அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள ஆட்டத்தில் களமிறங்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜோடு இந்த போட்டியை எதிர்கொள்ளும் லக்னோ அணிக்கு மயங்க் யாதவின் வருகை கூடுதல் பலம் சேர்க்கும் என்பதால் அவரை எதிர்கொள்ள தீவிர பயிற்சியில் Mumbai பேட்ஸ்மேன்கள் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.